மேல்நிலை முதலாம் ஆண்டு மொழி கலை. என்னுயிர் என்பேன். ஒவ்வொரு புல்லையும் செய்யுள். இயற்றியவர் இன்குலாப்.
நுழையும் முன். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்னும் மகாகவி பாரதி கூற்றின் நீட்சியே கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும் எனும் இன்குலாபின் குரலாகவும் ஒலிக்கிறது. தம் எழுத்துக்கள் எளிய மக்களுக்கானவை என்னும் உறுதியுடன் எண்ணம், சொல், செயல் என்ற மூவகையிலும் நின்று வாழ்ந்தவர். அவர் மொழியை கலைநயத்துடன் கையாண்டு படைத்த இக்கவிதையே அதற்கு சான்று.
இன்குலாபின் இயற்பெயர் சாகுல் ஹமீது. இவர் கவிதை, சிறுகதை, கட்டுரை, நாடகம், மொழிபெயர்ப்பு ஆகிய இலக்கிய வடிவங்களில் எழுதியவர். இவருடைய கவிதைகள் ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்ற பெயரில் முழுமையாக தொகுக்கப்பட்டுள்ளன.
ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன், பறவைகளோடு எல்லை கடப்பேன். பெயர் தெரியாத கல்லையும் மண்ணையும் எனக்கு தெரிந்த சொல்லால் விழிப்பேன். நீளும் கைகளில் தோழமை தொடரும், நீளாத கையிலும் நெஞ்சம் படரும். எனக்கு வேண்டும் உலகம் ஓர் கடலாய், உலகுக்கு வேண்டும் நானும் ஓர் துளியாய். கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும். போதியின் நிழலும் சிலுவையும் பிறையும் பொங்கும் சமத்துவ புனலில் கரையும். எந்த மூலையில் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே எதிரொலி கேட்கும். கூண்டில் மோதும் சிறகுகளோடு எனது சிறகிலும் குருதியின் கோடு. சமயம் கடந்து மானுடம் கூடும் சுவர் இல்லாத சமவெளி தோறும். குறிகள் இல்லாத முகங்களில் விழிப்பேன். மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன். மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன்.
இந்த கவிதையின் தொடக்கம் ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் எனும் வரியால் தொடங்குகிறது. இது இயற்கையை நேசிக்கும் மனப்பாங்கையும் அனைத்திற்கும் மதிப்பு அளிக்கும் மனித நேயத்தையும் உணர்த்துகிறது. இந்த கவிதையினுடைய மைய கருத்து, புல்லோடு பேசும் அளவுக்கு இயற்கையை நெருங்கி பார்ப்பதை கவிஞர் கற்றுக் கொடுக்கிறார். உலகில் சிறியதாக தோன்றினாலும் ஒவ்வொன்றுக்கும் தனித்தன்மை உண்டு. பறவைகள், பூச்சிகள், உயிர்கள் அனைத்திற்கும் உயிரியல் உரிமை உண்டு. சமத்துவம், அன்பு, நீதி உணர்வு, அமைதி ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. இன்குலாப் அவர்கள் ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைக்க விரும்புகிறார். பறவைகளோடு சேர்ந்து எல்லைகளை கடந்து பறக்க ஆசைப்படுகிறார். பெயர் தெரியாத கல்லையும் மண்ணையும் கூட பெயர்களைச் சொல்லி அழைக்க விரும்புகிறார். கைகள் நீளும்போது தோழமை தொடர வாய்ப்புண்டு. ஆனால் நீளாத கைகளிலும் நெஞ்சத்தை படரவிட வேண்டுமாம். இந்த உலகம் பெருங்கடல் போன்றது. அது எனக்கு முழுமையாக தேவைப்படுகிறது. அந்த உலகக் கடலில் நானும் ஒரு துளியாக இருப்பதால் உலகிற்கு நானும் தேவைப்பட்டவனாவேன். மனிதக் கடலில் நானும் ஒரு துளியாக இருக்கிறேன் என்பதை இன்குலாப் நயம்பட கூறுகிறார். போதி மரத்தின் நிழல், சிலுவை, பிறை ஆகியவை சமத்துவம் என்னும் பெரு வெள்ளத்தில் கலந்திட வேண்டும். உலகின் எம்மூலையிலும் விசும்பல் கேட்டாலும் எல்லா செவிகளிலும் எதிரொலிக்க வேண்டும். கூண்டில் அடைப்பட்ட பறவை சிறகு ஒடிந்தால் நம் சிறகிலும் குருதி வடிய வேண்டும். இவ்வகையில் சமயம் கடந்து மனித இனம் சேர்ந்திட வழி ஏற்பட வேண்டும். மூடி மறைக்காத முகங்களில் விழித்து மனிதம் என்னும் பொதுத்தன்மையை பாட வேண்டும் என இன்குலாப் விரும்புகிறார். இக்கவிதையின் கருத்து மீண்டும்: இயற்கை மீது அன்பு, அனைத்திற்கும் உயிரியல் உரிமை, சமத்துவம், அமைதி, நீதியுணர்வு. பாடத்தின் பயன் என்ன? இயற்கையை மதிக்க கற்றுக் கொடுக்கிறது, மனிதநேயத்தை வளர்க்கிறது, சமுதாய நல்லிணக்கத்தை வலியுறுத்துகிறது.
மாணவர்களே, நம்மை சுற்றியிருக்கும் இயற்கை மரங்கள், ஆறுகள், மலைகள், காற்று, மழை இவை அனைத்தும் மனித வாழ்வோடு நெருக்கமாக இணைந்துள்ளன. இன்று நம்முடைய கலந்துரையாடல் தலைப்பு இயற்கையும் மனிதனும். இயற்கை மனிதனுக்கு என்ன தருகிறது என்று யாராவது சொல்ல முடியுமா?
நான் சொல்கிறேன். இயற்கை நமக்கு காற்று, நீர், உணவு, மருந்து எல்லாவற்றையும் தருகிறது.
சரி, ஆனால் மனிதன் இயற்கையிடம் எப்படி நடந்து கொள்கிறான்?
மனிதன் மரங்களை வெட்டுகிறான், நதிகளை மாசுபடுத்துகிறான், தொழிற்சாலைகளில் புகைகளை உமிழ்கிறான்.
ஆமாம், வளர்ச்சிக்காக இயற்கையை பயன்படுத்தலாம். ஆனால் அளவுக்கு மீறாமல் தான் செய்ய வேண்டும்.
இயற்கையை காப்பது நம்முடைய கடமை. மரங்களை நட்டல், நீரை சிக்கனமாக பயன்படுத்துதல், பிளாஸ்டிக்கை குறைத்தல் ஆகிய நம்மால் செய்யக்கூடிய செயல்கள் தானே.
இல்லையெனில் வெள்ளம், வறட்சி, வெப்ப அலை, புயல் போன்ற இயற்கை சீற்றங்களை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும்.
அருமை, மிகவும் நன்றாக சொன்னீர்கள். மனிதன் இயற்கையுடன் சமநிலையோடு வாழ வேண்டும். இயற்கை பாதுகாப்பு மனிதன் பாதுகாப்பு என்பதை நினைவில் கொள்வோம். அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.